யாழில் தாதிக்கு நேர்ந்த சோகம், பணியாற்றிய வைத்தியசாலையிலேயே உயிரை விட்ட துயரம். யோசித ராஜபக்ச மற்றும் டெய்சி பாட்டி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல். யாழில் நாகபாம்பை கைகளால் பிடித்த குருக்கள், இறுதியில் நேர்ந்த சோக சம்பவம். சிறையில் தேசபந்துவின் தந்திரம், பொய் கூறி தப்பிக்க திட்டம். வெலிக்கடை காவல் நிலையத்தில் கொடூரமாக கொல்லப்பட்ட இளைஞர். பாடசாலை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை, மாணவர்கள் கைது. எனக்கு அரச மாளிகையும் சிறைச்சாலையும் ஒன்றுதான், நாமல் ராஜபக்ச. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் தாதிய உத்தியோகத்தராக கடமை புரியும் பெண்ணொருவர் விபத்தில் சிக்கிய நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். வட்டத்திற்கு சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்து ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் கடந்த மாதம் புதன்கிழமை அன்று இரவு கடமைக்காக மோட்டார் சைக்கிளில் வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்தார். இதன்போது அராலி நோக்கி வந்து கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் விளான்சந்தி பகுதியில் அவரது மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இந்த நிலையில் படுகாயமடைந்த குறித்த தாதி தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகள் நடத்தப்பட்டு சடலம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் குருக்கள் ஒருவர் நாகபாம்பினை கைகளால் பிடித்த போது அந்த பாம்பு தீண்டியதில் உயிரிழந்துள்ளார். இதன்போது புதன்கிழமை அன்று புத்தூர் சிவன் கோவில் வீதியைச் சேர்ந்தவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த குருக்கள் அராலி பகுதியில் உள்ள வாளியம்மன் கோவிலில் பூசை செய்து வந்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை இரவு பூஜையை முடித்துவிட்டு கோவிலுக்கு அருகே உள்ள வீட்டிற்கு சென்று முற்றத்தில் இருந்துள்ளார். இதன்போது அங்கு வலையில் சிக்கியிருந்த நாகப்பாம்பை கைகளால் பிடித்துள்ளார். இதன்போது பாம்பு அவரை தீண்டியுள்ளது. இந்த நிலையில் வீட்டில் உள்ளவர்களை அழைத்து போத்தல் ஒன்றினை வாங்கி பாம்பினை போத்தலுள்ளே விட்டுவிட்டு தன்னை பாம்பு தீண்டிய விடயத்தை கூறிவிட்டு அதன் விஷத்தை இல்லாது செய்யவும் தனக்கு தெரியும் என தெரிவித்துள்ளார். இருப்பினும் அவர்களின் வற்புறுத்தலினால் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மிகவும் சூட்சுமமான முறையில் அதிகாரிகளிடம் தனது நடத்தையை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விசாரணைகளின் போது மிக அதிகமான பொய்யான தகவல்களை அவர் கூறுவதாக போலீஸ் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அவர் தலைமறைவான முதல் நாளில் அவர் தலைமறைவாகியிருந்த இடம் தொடர்பில் மாத்திரமே இதுவரை தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் விசாரணைகளின் போது பொய்யான தகவல்களை வெளியிடுவதன் சூட்சுமமான முறையில் தனது நடத்தையை வெளிப்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் மாகாந்துர மாதூஸ் மற்றும் ஹரக்கட்டா உள்ளிட்டவர்களை விட மிகவும் சூட்சுமமான முறையில் தேசபந்து நடந்து கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெலிக்கடை காவல் நிலையத்தில் சித்திரவதைக்கு உள்ளாகி இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கும் விடயம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பதுளை மிக கிழவிலைச் சேர்ந்த எம் சத்ர நிமேஸ் என்ற இளைஞரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொலை செய்யப்பட்ட இளைஞர் வெலிக்கடை காவல்துறையினரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்பின் கடந்த முதலாம் திகதி அவர் மோசமான சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது இவ்விடயம் வெளியே கசிந்துள்ள நிலையில் சமூக வலைதளங்களில் பாரிய சர்ச்சையாக வெடித்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் குழுவின் நிர்வாக பணிப்பாளர் சட்டத்தரணி சேனக பெரேரா பதில் காவல்துறை மா அதிபரிடம் எழுத்து மூலம் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவித்துள்ளதாவது: வெலிக்கடை காவல் நிலையத்தில் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக கூறப்படும் பதுளை மிககுவிலைச் சேர்ந்த எம் சாட்சர நிமேஸ் என்ற இளைஞனுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். ராஜ்குமார் என்ற பெண் காவல்துறையின் காவலில் இருந்தபோது தாக்கப்பட்டு இறந்ததற்காக கடமை தவறியதற்காக தலைமை காவல்துறை அதிகாரி சிந்தக என்ற அதிகாரி தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அவர் இன்னும் வெலிக்கடை காவல் நிலைய அதிகாரியாகவே செயல்படுகின்றார். அப்போது யார் இவற்றுக்கு பொறுப்பு? ஒரு பிரதிவாதிக்கு எதிராக முறைப்பாடு இருக்கும் போது அந்த முறைப்பாட்டு ஆதார எண்ணை கூட பிரதிவாதிக்கு வழங்க அவர்கள் வெளிப்படையாக மறுக்கிறார்கள். வெலிக்கடை காவல் நிலையத்தில் கைது செய்யப்பட்டவர்களை தாக்கி இவ்வாறு கொலை செய்வது யாருடைய அதிகார பலத்தால் நடக்கிறது? கௌரவ பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் தலைமையில் இலங்கை காவல்துறை சரியான பாதையில் செல்லும் என நாம் நம்பிக்கையுடன் உள்ளோம். மனிதர்களாகிய நாம் இவற்றுக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். பதினைந்து வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் வழக்கில் சிறுமியின் காதலன் என்று கூறப்படும் பாடசாலை மாணவன் உட்பட ஐந்து பாடசாலை மாணவர்களை கோமாகம போலீசார் கைது செய்துள்ளனர். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படும் பாடசாலை மாணவி கோமாகம ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பாடசாலை மாணவி டியூசன் வகுப்பில் கலந்து கொள்வதாக கூறி தனது காதலனான மாணவனை சந்திக்கச் சென்றுள்ளார். அப்போது சிறுமியின் காதலன் தனது நண்பர் ஒருவர் வசித்து வந்த கோமாகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு சிறுமியை அழைத்துச் சென்று அங்கு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மேலதிக விசாரணையில் பாதிக்கப்பட்ட சிறுமி காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரையிலான ஆறு மணி நேரத்திற்கு வேறு மூன்று வீடுகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சந்தேகத்திற்குரிய காதலன் மற்றும் அவரது நண்பர்களால் கடுமையான பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கோமாகம பகுதியைச் சேர்ந்தவர்கள். அதே பகுதியில் உள்ள பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்கள் ஆவார். அவர்களில் ஐந்து பேர் பதினைந்து முதல் பதினாறு வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள், மற்ற இருவர் பதினேழு முதல் பத்தொன்பது வயதிற்குட்பட்டவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் பள்ளி மாணவியை ஏற்றிச் செல்ல பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட ஏழு சந்தேக நபர்களும் இன்று கோமாகம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
எனக்கு அரச மாளிகையும் சிறைச்சாலையும் ஒன்றுதான் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: நாம் வேலைகளை செய்து ஆட்சிக்கு வந்தவர்கள், மாறாக பொய்யுரைத்து அரியணையில் ஏறவில்லை. ஆனால் பொய்களால் எம்மை வீழ்த்தினார்கள். மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு நாம் பொய்யுரைக்கவில்லை, அரசியல் பழிவாங்கல்களிலும் ஈடுபடவில்லை. கொள்கை அடிப்படையிலான அரசியலையே முன்னெடுத்து வருகின்றோம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாம் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வென்றபோது மத்திய அரசின் பலம் எம்வசம் இருக்கவில்லை. ஆனால் மத்தியில் அதிகாரம் இல்லை என நாம் திணறவில்லை. சேவைகளை உரிய வகையில் முன்னெடுத்துள்ளோம். ஜனாதிபதி அனுர தற்போது போலீஸ் ஊடக பேச்சாளர் போல் செயல்படுகின்றார். எனக்கு சிறைக்கு செல்வது பிரச்சனை இல்லை. சிறைச்சாலையும் ஒன்றுதான், அரச மாளிகையும் ஒன்றுதான். எம்மீது சேறு பூசுவதால் மக்களின் பிரச்சினை தீர்ந்துவிடப் போவதில்லை, பொருளாதாரமும் மேம்படப் போவதில்லை என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெய்சி பெரெஸ்ட் ஆகியோருக்கு எதிரான நிதி மோசடி வழக்கு மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து அவர்களை பிணைகளில் விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெய்சி பெரெஸ்ட் ஆகிய இருவரும் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த குற்றப்பத்திரிகை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் ஆதித்ய பட்டபேதிக முன்னிலையில் இன்று கையளிக்கப்பட்டது. இந்த வழக்கு எதிர்வரும் மே மாதம் முப்பதாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.